இன்றைக்கி காலையிலே கரும்பு வெட்ட வந்திருந்தாங்க. கரும்பு ஓரத்தெல்லாம் அவ்வளோ நிறையா மணத்தக்காளி கீரை ஃப்ரெஷ்ஷாக வந்து முளைச்சிருந்துச்சு. அதான் பறித்து வந்து நம்ம செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் பறிச்சுட்டு வந்துட்டு இருக்கேன். மணத்தக்காளி கீரை வந்து ரொம்ப ரொம்ப நல்லது, குளிர்ச்சியும் கூட அப்படின்னு சொன்னாங்க. இந்த வெயிலுக்கு வந்து நிறைய கீரை எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது தானே. அது இல்லாமல் இது வந்து அல்சருக்குலாம் வந்து எடுத்துப்பாங்க. ரொம்ப சிம்பிளாக கசப்பே இல்லாமல் வந்து இப்படி செஞ்சு பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். கீரை பறிச்சுட்டு வந்து க்ளீன் பண்ணிட்டேன். க்ளீன் பண்ணி நல்லா வாஷ் பண்ணி எடுத்துட்டேன். எடுத்துகிட்டு அது ஒரு ரெண்டு மூணுமா வந்து அப்படியே வந்து கட் பண்ணி தான் எடுத்து வச்சுருக்கேன். அது கூட சேர்க்கறதுக்காக வந்து நிலக்கடலையும் வரமிளகாவும் வந்து வறுத்து வச்சுருக்கேன். காரம் கம்மியாக சேர்த்துக்கலாம்னு சொல்லி தான் ஒரு ரெண்டு மிளகா மட்டும் தான் எடுத்திருக்கேன். இன்னும் கொஞ்சம் நல்லா காரமாக வேணும்னா ஒரு மூணு நாலு கூட சேர்த்துக்கலாம். இவ்வளோ கீரை இருக்குது, ஆனால் நம்ம வந்து வதக்கினதுக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா ரொம்ப கம்மியாக தான் வரும். கீரையை வந்து இது பண்ணிவிட்டு கொஞ்சமாக எண்ணெய் விட்டு ஒரு நாலஞ்சு பூண்டு வந்து தட்டி எடுத்து வச்சுருக்கேன். பூண்டு போட்டுட்டு ஒரு ரெண்டு வெங்காயம் வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதுவும் சேர்த்துட்டு நம்ம வாஷ் பண்ணி வச்சுருக்க கீரையை வந்து நல்லா சேர்த்து வதக்கி விட்டு வதக்கி விட்டுட்ருக்கேன். தட்டு போட்டு மூடி வச்சா சீக்கிரமாக வந்து கீரை வதங்கிடும். நல்லா கீரை நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா உப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுட்டேன். கீரையும் பார்த்திங்கன்னா நல்லா சூப்பராக குக் ஆகிடுச்சு. கீரை பார்த்திங்கன்னா சூப்பராக வந்து குக் ஆகிடுச்சு. நம்ம நிலக்கடலையும் மிளகாவும் வந்து மிக்சியில் போட்டு அப்படியே கொஞ்சம் பொற பொறன்னு அரைச்சி வச்சுருக்கேன். அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம அதை சேர்த்து மிக்ஸ் பண்ணிவிட்டா ரொம்ப சூப்பராக இருக்கும். தேங்காய் சேர்க்கறத விட இது போல் நிலக்கடலையும் மிளகாவும் அரைச்சி சேர்த்து கீரை பொரியல் செஞ்சு பாருங்கள், ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. ரொம்ப வாசனையாக இருக்குது. சாதத்தோட சாதம் கம்மியாக கீரை நிறையா வச்சு சாப்பிட்டா ரொம்ப சூப்பராக இருக்கும். உண்மையாகவே ரவை கூட கசப்பாக இல்லை, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லி கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள்.